See Ephesians five.
எபேசியர் ஐந்தாம் அதிகாரம்,
Ephesians chapter five.
எபேசியர் ஐந்தாம் அதிகாரம்.
Have you found it? Ephesians five verse eighteen.
எபேசியர் எங்கே இருக்கிறது என்று கண்டுபிடித்து விட்டீர்களா? புதிய ஏற்பாட்டிலே எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம், இருநூத்தி அறுபத்தி எட்டாம் பக்கம் புதிய ஏற்பாட்டில்.
Ephesians five eighteen. It says, don't be drunk with wine, but be filled with the Holy Spirit.
எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே மதுவான வெறி கொள்ளாமல் ஆவியினாலே நிறைந்து என்று வாசிக்கிறோம்.
So here we read that is a command, be filled with the Holy Spirit.
பரிசுத்த ஆவியினாலே நிறைந்திருங்கள் என்பது ஒரு கட்டளையாக தேவன் நமக்கு கொடுக்கிறார்.
We mustn't ignore that command,
இந்த கட்டளையை நாம் தெரியாமல் விட்டுவிடக்கூடாது.
because if we don't allow God to fill us with the Holy Spirit, our mind will always remain at the human level.
தேவன் நம்மை பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படுவதற்கு நாம் நம்மை ஒப்புக் கொடுக்காவிட்டால் நம்முடைய மனது எப்பொழுதுமே மனுஷீக அந்த தரத்திலே இருந்துவிடும்.
See Romans chapter twelve.
ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம்,
Romans chapter twelve
ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம்
and verse two.
இரண்டாம் வசனம்.
Don't be conformed to this world, but be renewed in by be transformed by the renewing of your mind, so that you can know the will of God.
ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், புதிய ஏற்பாட்டிலே பக்கம் இருநூத்தி இருபத்தி ஒன்று. நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் என்னதென்று பகுத்து அறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள்.
That means my mind must change.
அதனுடைய பொருள் என்னவென்றால் என்னுடைய மனது மாற வேண்டும்.
I got to think like God thinks.
தேவன் எண்ணுகிறது போல நான் எண்ண வேண்டும்.
Then I will understand the will of God.
அப்படி இருக்கும் பொழுது நான் தேவனுடைய சித்தத்தை விளங்கிக் கொள்ள முடியும்.
So from the time we are converted, we must allow the Holy Spirit to change our way of thinking.
மனம் திரும்பின நாள் முதல் நம்முடைய சிந்திக்கக்கூடிய எண்ணக்கூடிய விதத்தை மாற்றும்படியாக நாம் தேவனுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும்.
You know, just like you want your children to grow,
உங்களுடைய பிள்ளைகள் வளரும்படியாக நீங்கள் விரும்பவில்லையா?
and you want your children to go to school and go from one class to another class,
உங்களுடைய பிள்ளைகள் பள்ளிக்கு போக வேண்டும், அங்கே ஒரு வகுப்பிலிருந்து அடுத்த வகுப்புக்கு தேர்ச்சி பெற்று போய் கொண்டிருக்க வேண்டும்.
God, God also wants you to grow.
தேவனும் நீங்கள் வளரும்படியாக விரும்புகிறார்.
That your mind begins to think like God thinks, not like worldly people think.
உலக மக்கள் நினைக்கிறது போல அல்லாதபடி தேவன் நினைக்கிறது போல உங்களுடைய மனதை நினைக்க ஆரம்பிக்க வேண்டும்.
And the great example is Jesus himself.
அதற்கு பெரிய ஒரு மாதிரி உதாரணம் இயேசு கிறிஸ்துவே தான்.
Let me give you one example.
ஒரு உதாரணத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன்.
In the world, a leader is like a king.
இந்த உலகத்திலே தலைவன் என்பவன் ஒரு ராஜாவை போல இருப்பான்.
Everybody must respect him
எல்லாரும் அந்த அரசனை மதிக்க வேண்டும்,
and must serve him.
அவருக்கு பணிவிடை செய்ய வேண்டும்.
But Jesus, who is the greatest king of all, king of all kings,
எல்லா ராஜாக்களுக்கும் மேலான ஒரு ராஜா இயேசு.
when he came to earth, he did not want people to serve him.
அவர் இந்த பூமிக்கு வந்த பொழுது தனக்கு ஊழியம் செய்யும்படியாய் அவர் மக்களை எதிர்பார்க்கவில்லை.
He says, I did not come here for anybody to serve me.
எனக்கு ஊழியம் செய்யும்படியாக நான் ஊழியம் கொள்ளும்படியாய் வரவில்லை,
I came here to serve you.
நான் உங்களுக்கு ஊழியம் செய்யும்படியாய் வந்தேன்.
Have you ever heard of a king talking like that?
இது போன்று ஏதாவது ஒரு ராஜா பேசுவதை கேட்டிருக்கிறீர்களா?
That I have come here to serve you.
நான் உங்களுக்கு பணிவிடை செய்யும்படியாக வந்திருக்கிறேன்.
Yeah, these politicians will talk like that just before the election.
தேர்தல் வருவதற்கு முன்பதாக அரசியல்வாதிகள் அப்படி பேசுவார்கள்.
Oh, I have come to serve you people.
உங்களுக்கெல்லாம் சேவை செய்யும்படியாக வந்திருக்கிறேன்,
I want to spend my life serving you.
உங்களுக்கு சேவை செய்தே என்னுடைய வாழ்க்கையை முடிக்க விரும்புகிறேன், உங்களுடைய ஓட்டை எனக்கு தாருங்கள்.
Please give me your votes. Once they are elected,
அவங்க ஜெயிச்சு விட்டார்கள் என்றால்
for five years, they don't bother about you.
ஐந்து வருஷம் உங்களை பற்றி கவலைப்படவே மாட்டார்கள்.
Just before the next election, again they come. We are here to serve you.
அடுத்த தேர்தல் வருவதற்கு முன்பதாக இதோ மீண்டுமாய் நாங்கள் வந்து பேசுகிறோம், உங்களுக்கு சேவை செய்ய விரும்புகிறோம் என்று சொல்கிறார்கள்.
It's all, all deception.
இவைகளெல்லாம் ஏமாற்று வேலை.
But a true servant of
ஆனால் ஒரு மெய்யான தேவனுடைய ஊழியன்
is always his desire is to serve God's people.
அவனுடைய வாஞ்சை எப்பொழுதுமே தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஊழியம் செய்ய வேண்டும் என்றே தான் இருக்கும்.
See how Jesus washed the disciples' feet.
இயேசு எப்படி சீஷருடைய பாதங்களை கழுவினார்?
You know, in Tamil Nadu, in the villages, that you don't touch a person's feet unless you respect him very highly.
தமிழ்நாட்டிலே உள்ள கிராமங்களிலே உள்ள கலாச்சாரம், யாருடைய காலையும் நாம் தொட்டு பழக்கமில்லை, அப்படி தொடுவதில்லை. ஆனால் அது அதிகமாக மதிக்கக்கூடிய ஒரு நபரை காலை தொட்டு கும்பிடுவார்கள்.
You will, you know, some children will touch the feet of their father, mother.
அப்பா அம்மாவுடைய காலை தொட்டு கும்பிடுவார்கள் சில பிள்ளைகள்.
But have you ever seen a father and mother washing the feet of the children?
ஆனால் எப்பொழுதாவது நீங்கள் அப்பா அம்மா பையனுடைய காலை தொட்டு கழுவுறதை பார்த்திருக்கிறீர்களா?
Jesus does that.
இயேசு அதை செய்கிறார்.
See how Jesus' way of thinking is very different from ours.
பார்த்தீர்களா? இயேசு சிந்திக்கக்கூடிய விதத்துக்கும் நாம் சிந்திக்கக்கூடிய விதத்துக்கும் உள்ள வித்தியாசம்.
We think the great man must sit on the throne and all the other people serve him.
ஒரு பெரிய மனிதன் என்று சொன்னால் அவர் சிங்காசனத்தில் உட்கார வேண்டும், மற்ற எல்லாரும் அவருக்கு வேலை செய்ய வேண்டும் என்று எண்ணுகிறோம்.
And that is how all the priests and bishops and many pastors are like that.
இப்படித்தான் அநேக பாதிரியார்கள், அநேக பிஷப்மார்கள், பாஸ்டர்மார்கள் இருக்கிறார்கள்.
They want you to serve them.
நீங்கள் அவருக்கு ஊழியம் செய்ய வேண்டும் என்று, பணிவிடை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார்கள்.
One man came, one brother came to my house, not, not from our church, another.
ஒரு சகோதரன் வீட்டுக்கு வந்தார். அவர் நம்முடைய சபையை சேர்ந்தவர் அல்ல.
He came to our church and he said, Brother Zach, I see something different in your house.
அவர் சபைக்கு வந்துவிட்டு வீட்டுக்கு வந்து சொல்லுகிறார், உங்கள் வீட்டில் வித்தியாசமான ஒன்றை நான் பார்க்கிறேன் என்று சொன்னார்.
If I go to Pentecostal pastor's house, there are so many Thambi boys running around doing so many jobs for him
நான் பெந்தகோஸ்தே பாஸ்டர் வீட்டுக்கு போனால் அவருக்கு எடுபிடி வேலை செய்யக்கூடிய அநேக சின்ன தம்பிமார்கள் இருக்கிறார்கள்.
from the church.
சபையிலிருந்து பாஸ்டர் வீட்டுக்கு வேலை செய்கிறவர்கள் அநேகர் இருப்பார்கள்.
He said, in your house, it's only you and your wife are doing everything.
ஆனால் உங்களுடைய குடும்பத்திலே நீங்களும் உங்களுடைய துணைவியார் மட்டுமே எல்லாவற்றையும் செய்கிறீர்களே, வித்தியாசமாக இருக்கிறதே.
It's very different. I say that is how Jesus is.
இயேசு அப்படிதான் இருக்கிறார் என்று சொன்னேன்.
He doesn't make people serve him.
தனக்கு எல்லாரும் ஊழியம் செய்ய வேண்டும் என்று அவர் விரும்புவதில்லை.
He is there to serve other people.
அவர் மற்றவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது விரும்புகிறார்.
If you have an attitude, not other people must serve you, but you want to serve others, that is the Spirit of Christ.
மற்றவர்கள் எனக்கு பணிவிடை செய்யக்கூடாது, நான் மற்றவர்களுக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்ற மனப்பான்மை இருக்குமானால் அதுதான் கிறிஸ்துவனுடைய ஆவி.
Till the end of your life, you must be willing to wash the feet of anybody.
யாருடைய பாதத்தை வேண்டுமானாலும் கழுவுவதற்கு தயாராக இருக்கக்கூடிய வாழ்க்கை உங்கள் வாழ்க்கை முடிவு வரையந்தம் இருக்க வேண்டும்.
You, you must be willing to do any job
எந்த வேலையை வேண்டுமானாலும் செய்வதற்கு ஆயத்தம்.
in the church.
சபையிலே
You must be willing to clean the toilets.
சபையிலே உள்ள கழிவறைகளை சுத்தம் செய்வதற்கு விருப்பம் வேண்டும்.
I, I have cleaned the toilets in C F C Bangalore.
CFC பெங்களூரில் உள்ள கழிவறைகளை நான் சுத்தம் செய்திருக்கிறேன்.
I'll do it even today.
இன்றைக்கும் செய்வதற்கு எனக்கு தயக்கமில்லை.
To me, it is a great honor that I can do something for the Lord's work, even if it is cleaning the toilet.
தேவனுடைய பணியை செய்வதற்கு எனக்கு பெரிய ஒரு கிடைத்த ஒரு பெரிய கனம் அது கழிவறை சுத்தம் செய்யக்கூடிய பணியாக இருந்தாலும் சரி.
That is the Spirit of Christ.
இதுதான் கிறிஸ்துவனுடைய ஆவி.
Always to be willing to do any dirty job for the church.
சபைக்கு எப்பொழுதுமே அசுத்தமான வேலையாக இருந்தாலும் சுத்தம் பண்ணுகிற வேலையாக இருந்தாலும் அதை செய்வதற்கு தயாரான ஒரு மனது.
And the more you are a leader, the more you must be an example in that area.
எந்த அளவுக்கு அதிகமாக நீங்கள் தலைமை பொறுப்பில் இருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு அதிகமாக நீங்கள் மற்றவர்களுக்கு மாதிரியாக இருக்க வேண்டும்.
Because in God's kingdom, who is the greatest?
தேவனுடைய ராஜ்யத்தில் பெரியவன் யார்?
So there are so many of us sitting here.
இங்கே நாம் அநேகர் உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம்.
Uh, you ask, who is the greatest person here?
இங்கே இருப்பதில் யார் பெரிய நபர்?
Some of you who are foolish may say, Brother Zach.
புத்தியீனமாக இருக்கிற உங்களில் ஒரு சிலர் சகோதரர் ஜாக் தான் பெரியவர் என்று சொல்லலாம்.
It's not true.
அது உண்மை அல்ல.
If Jesus were here and say, Lord Jesus, tell her who is the greatest here.
இயேசு இங்கே இருப்பாரானால், ஆண்டவராக இயேசுவே இங்கே இருக்கிறவர்களே மிகப்பெரியவர் யார் என்று கே கேட்டால்
He'll take one of these smallest children, not even these children, smaller than that, some small one-year-old or something.
அவர் சிறு பிள்ளைகளை பொறுக்கி எடுப்பார். இங்கே இருக்கக்கூடிய பிள்ளைகள் கூட இல்லை, ஒரு வயது நிரம்பிய பையன் யாராவது இருக்கிறானா அவரை தூக்கி எடுப்பார்.
And he'll say, this is the greatest.
அந்த குழந்தையை தூக்கி தேவனுடைய ராஜ்யத்தில் இவன் தான் பெரியவன் என்று சொல்வார்.
In God's kingdom, this is the greatest. Who can understand that?
இதை யார் விளங்கிக் கொள்ள முடியும்?
What can we learn from that?
இதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம்?
Do you know that verse in Matthew Gospel, chapter eighteen?
இந்த வசனம் உங்களுக்கு தெரியுமா? மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம்
They asked him a question in verse one, who is the greatest in the kingdom of heaven?
பரலோக ராஜ்யத்தில் எவன் பெரியவனாய் இருப்பான் என்ற ஒரு கேள்வியை மத்தேயு பதினெட்டு ஒன்றிலே கேட்கிறார்கள்.
And Jesus called a child to himself, maybe one or two years old.
இயேசு ஒரு பிள்ளையை தம்மிடத்தில் அழைத்தார். அந்த குழந்தைக்கு ஒன்று அல்லது ரெண்டு வயது இருக்கும்.
And he put that child there.
அந்த குழந்தையை அங்கே நிற்க வைத்தார்.
I, verse four, whoever can humble himself like this child is the greatest in the kingdom of heaven.
இந்த பிள்ளையை போல தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ அவனே பரலோக ராஜ்யத்தில் பெரியவனாய் இருப்பான் என்று சொல்கிறார்.
Now see, read carefully.
கவனமாய் வாசியுங்கள்.
He didn't say you got to be one year old to be greatest in the kingdom of heaven.
நீ தேவனுடைய ராஜ்யத்திலே பெரியவனாய் இருப்பதற்கு ஒரு வயது குழந்தையாய் மாற வேண்டும் என்று சொல்லவில்லை.
You can be fifty years old and be great in the kingdom of heaven.
நீங்கள் ஐம்பது வயது நிரம்பியவராய் இருக்க இருக்க முடியும். அதே சமயத்தில் தேவனுடைய ராஜ்யத்தில் பெரியவராயும் இருக்க முடியும்.
Even a woman, you can be the greatest in the kingdom of heaven.
ஒரு ஸ்திரீயும் கூட நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்திலே பெரியவர்களாய் இருக்க முடியும்.
But you have to humble yourself like this child.
ஆனால் இந்த குழந்தையை போல நீங்கள் உங்களை தாழ்த்துக தாழ்த்துகிறவர்களாக இருக்க வேண்டும்.
So it's not a question of age.
ஆகவே வயது என்கிற கேள்வி அல்ல.
Not one year, twenty, thirty, not those things.
ஒரு வயதா இருபதா முப்பதா என்பது காரணம் அல்ல, கேள்வி அல்ல.
Humility.
தாழ்மை, தாழ்மை.
Humility. Remember, my brothers and sisters,
அருமையான சகோதர சகோதரிகளை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
the greatest thing in God's kingdom is humility.
தேவனுடைய ராஜ்யத்திலே மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்குமானால் அதுதான் தாழ்மை.
I often say this.
அடிக்கடி நான் சொல்லுவேன்,
There are three secrets of the Christian life.
கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு மூன்று ரகசியங்கள் உண்டு.
You know what they are?
அவைகள் என்னென்ன தெரியுமா?
Number one,
ஒன்றாவது ரகசியம்
humility.
தாழ்மை.
Number two,
இரண்டாவது ரகசியம்
humility.
தாழ்மை.
Number three,
மூன்றாவது ரகசியம்
what is it?
என்ன சொல் நீங்கள் சொல்லுங்கள்?
<laughs> You know it.
தாழ்மை.
<laughs> You learn these three secrets of the Christian life, you'll have a wonderful Christian life.
உங்களுக்கு தெரிகிறது. நீங்கள் கிறிஸ்தவ வாழ்க்கையின் இந்த மூன்று ரகசியங்களை கற்றுக்கொண்டால் உங்களுக்கு அற்புதமான ஒரு வாழ்க்கை அமையும்.
That's what Jesus said.
இதுதான் இயேசு சொன்னார்.
How much humility do you have?
எந்த அளவு உங்களுக்கு தாழ்மை இருக்கிறது?
How much can you respect others as more important than yourself?
உங்களை காட்டிலும் மற்றவர்களை எந்த அளவுக்கு நீங்கள் முக்கியமானவர்களாக மதிக்க முடிகிறது?
Not more spiritual.
உங்களை காட்டிலும் அதிக ஆவிக்குரியவர்கள் என்று எண்ண வேண்டாம்.
No, you may be the most spiritual person in your church.
உங்களுடைய சபையிலே நீங்கள் தான் மிகுந்த ஆவிக்குரியவராக இருக்கலாம்.
You cannot esteem, ah, oh, that person is more spiritual.
என்னை காட்டிலும் அவர் மிகுந்த ஆவிக்குரியவர் என்று சொல்லி எண்ண முடியாது.
Do you know who was the humblest man who walked on this earth?
இந்த பூமியிலே வாழ்ந்தவர்களிலே மிகவும் தாழ்மையான மனிதர் யார் தெரியுமா?
Jesus Christ.
இயேசு கிறிஸ்து.
But he did not look at Peter and say, oh, Peter, you are more spiritual than me.
அவர் பேதுருவை பார்த்து, பேதுருவே, என்னை காட்டிலும் நீர் அதிக ஆவிக்குரியவர் என்று சொல்லவில்லை.
Or Judas Iscariot, you are more spiritual than me.
அல்லது யூதாஸ் காரியத்தை பார்த்து என்னை காட்டிலும் நீ அதிக ஆவிக்குரியவர் என்று சொல்லவில்லை.
No, that is a false humility.
அது பொய்யான தாழ்மை.
Some people act like that.
சில பேர் அப்படி நடிக்கிறார்கள்.
Oh, I'm not so spiritual, you are more spiritual.
நான் ஒன்றும் அவ்வளோ ஆவிக்குரியவன் இல்லை பிரதர், நீங்க தான் ஆவிக்குரியவர்.
That is hypocrisy.
அது மாய்மாலம்.
God, Jesus doesn't say treat other people as more spiritual than yourself.
உங்களை காட்டிலும் மற்றவர்களை அதிக ஆவிக்குரியவர்களாக எண்ணுங்கள் என்று சொல்லவில்லை இயேசு.
Read the Bible carefully.
வேதத்தை கவனமாய் வாசியுங்கள்.
Philippians chapter two.
பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம்,
In this English, it is very clear.
ஆங்கிலத்தில் அது மிகவும் தெளிவாயிருக்கிறது.
It's not so clear in other translations.
மற்ற மொழிபெயர்ப்புகளில் அவ்வளவு தெளிவாக இல்லை.
Philippians two, verse three, the last part.
பிலிப்பியர் இரண்டு மூன்றாம் வசனம் கடைசி பகுதி,
You must regard one another as more important than yourself.
ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ண கடவீர்கள்.
That's not more spiritual.
மேன்மையானவர்கள் சொன்னால் அதிக ஆவிக்குரியவர்கள் என்று அர்த்தம் அல்ல.
No, how can I esteem other people as more spiritual when they are not more spiritual?
மற்றவர்கள் ஆவிக்குரிய அதிக ஆவிக்குரியவர்கள் இல்லாதிருக்கும் பொழுது ஆவிக்குரியவர்கள் தான் என்று சொல்லி எப்படி நான் கருத முடியும்?
What is humility?
தாழ்மை என்றால் என்ன?
Supposing I tell a small child,
சின்ன குழந்தையை பார்த்து சொல்லுகிறேன்.
ah, you are taller than me.
அந்த குழந்தையை பார்த்து என்னை விட உயரமானவன்.
That's a lie.
அது ஒரு பொய்.
He's not taller than me.
அவன் என்னை காட்டிலும் உயரமானவன் அல்ல, அவன் சின்னவனாக இருக்கிறான்.
He's so small. So don't have false humility.
ஆகவே பொய்யான தாழ்மையை கொண்டிருக்க வேண்டாம்.
Oh, you are more spiritual than me.
ஓ, என்னை காட்டிலும் நீங்கள் தான் ரொம்ப ஆவிக்குரியவங்க.
I don't go around telling all that to other people.
நான் இதையெல்லாம் மற்றவர்களிடத்தில் சொல்லிக்கொண்டு சுற்றுவதில்லை.
But I want to have an attitude that other people are more important than me.
ஆனால் மற்றவர்கள் என்னை காட்டிலும் முக்கியமானவர்கள் என்றதான ஒரு மனப்பான்மை நமக்கு இருக்க வேண்டும்.
That means I must be willing to serve them.
அதனுடைய பொருள் என்னவென்றால் அவர்களுக்கு பணிவிடை செய்வதற்கு எனக்கு ஒரு விருப்பம் இருக்க வேண்டும்.
In every area, we must try to serve others.
ஒவ்வொரு பகுதியிலேயும் நாம் மற்றவர்களுக்கு பணிவிடை செய்வதற்கு ஆயத்தமாக இருக்க வேண்டும்.
We must never expect that everybody must be my servant.
எல்லாரும் என்னுடைய வேலைக்காரனாக இருக்க வேண்டும் என்று எண்ணுவது தவறு.
And if somebody serves us, we must be willing to serve them also.
நான் யாராவது நமக்கு பணிவிடை செய்தால் நாம் அவருக்கு பணிவிடை செய்ய ஆயத்தமாக இருக்க வேண்டும்.
There are different brothers in C F C who come to help me in some way sometimes.
சில சமயத்திலே சில விதங்களிலே எனக்கு உதவி செய்யும்படியாக சிஎஃப்சி சபையிலே பல சகோதரர்கள் இருக்கிறார்கள்.
Then I say, I will help you also.
நான் அவர்களிடத்தில் என்ன சொல்கிறேன்? உங்களுக்கும் நான் உதவி செய்கிறேன்.
Because if you are my servant, I am also your servant.
நீங்கள் எனக்கு வேலைக்காரன் என்று சொன்னால் நானும் உங்களுக்கு வேலைக்காரன்.
You do one thing for me, I'll do two things for you.
நீங்கள் எனக்கு ஒரு காரியம் செய்தால் உங்களுக்கு நான் ரெண்டு காரியம் செய்கிறேன்.
See, that must be our attitude.
இதுதான் உங்களுடைய மனப்பான்மையாக இருக்க வேண்டும்.
So, greatness in God's kingdom is humility.
ஆகவே தேவனுடைய ராஜ்யத்திலே பெரியது என்று சொன்னால் அதுதான் தாழ்மை,
It's not Bible knowledge.
வேத அறிவு அல்ல.
When Jesus took that two-year-old child,
அந்த ரெண்டு வயது குழந்தை இயேசு எடுத்த பொழுது அந்த குழந்தைக்கு எவ்வளவு வேத அறிவு இருக்கிறது?
what Bible knowledge he had? He does not even know A B C.
ஏபிசியே தெரியவில்லை.
He does not know how much two plus two is.
ரெண்டு கூட்டல் ரெண்டு எவ்வளவு தெரியாது.
But he's the greatest in God's kingdom.
ஆனால் தேவனுடைய ராஜ்யத்தில் பெரியவன்.
That is the most important thing.
இதுதான் மிக முக்கியமான காரியம்.
Not even greatness in the church.
சபையிலே பெரிய ஆள் என்பது கூட இல்லை.
A lot of people who get a name in the church, they are not great in God's kingdom.
சபையிலே அநேகர் நான் சபையிலே பெரியவன் என்ற பெயரை வாங்கினார்கள் வாங்குகிறார்கள். அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்திலே பெரியவர்கள் அல்ல.
Just because a person is an elder in the church does not mean he's great in God's kingdom.
ஒரு மனிதன் சபையில் மூப்பராக இருக்கிறபடினாலே தேவனுடைய ராஜ்யத்திலே பெரியவன் என்ற அர்த்தம் அல்ல.
Oh, my brothers and sisters, I wish All of you will be great in God's kingdom.
அருமையான சகோதர சகோதரிகள், எல்லாருமே தேவனுடைய ராஜ்யத்தில் பெரியவர்களாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன்.
And all of you can become great in God's kingdom
நீங்கள் எல்லாருமே தேவனுடைய ராஜ்யத்தில் பெரியவர்களாக முடியும்,
if you pursue after humility.
தாழ்மையை நீங்கள் நாடுவீர்களானால்.